Vijay டிவியோட ரொம்பவே பிரபலமான ஆங்கரான பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் நேற்று திடீர்னு இரண்டாவது திருமணத்தை பெருசா யாருக்குமே தெரியாம பண்ணிக்கிட்டது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. குறிப்பா அந்த திருமணத்துல பிரியங்கா அவர்களுடைய குடும்பத்தார்களும் பிரியங்கா அவர்களுடைய நெருக்கமான நண்பர்களும் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. ஆனா அதுல எல்லாருமே பெருசா எதிர்பார்க்கப்பட்ட மாகாப்பா அவர்கள் இல்லாம போனது பல ரசிகர்களுக்கு இப்போ பல கேள்விகளையும் பல சந்தேகங்களையும் மட்டும்தான் அதிகமா உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் சில பேர் அதுல மாகாப்பா அவர்களை ஏன் பிரியங்கா அவர்கள் கூப்பிடல, ஒருவேளை மாகாப்பா அவர்களுக்கு இந்த திருமணம் பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளையும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த விஷயங்களை பத்தி முதல் முறையா மாகாப்பா அவர்களே ரொம்பவே வெளிப்படையா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரியங்கா அவர்கள் இரண்டாவது திருமணம் பண்ண போறதா சொன்னதுமே அவங்க வீட்டுல உள்ளவங்களை விட நான் தான் அதிகமா சந்தோஷப்பட்டேன். பிரியங்கா அவர்கள் இப்போ திருமணம் பண்ணியிருக்க வசி அவர்களை எனக்கு தெரியும். அவங்க திருமணத்துல நான் இல்லாம போனதுக்கு சில தனிப்பட்ட தவிர்க்க முடியாத காரணம் இருக்கு. எப்படியாச்சும் போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். ஆனா கடைசி நேரத்துல என்னால அங்கே போக முடியல. அதுக்காக பிரியங்கா கிட்ட நான் நிறைய திட்டு கூட வாங்கிட்டேன். எனக்கும் பிரியங்கா அவர்களுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க திருமணம் பண்ணதுல எனக்கு ரொம்பவே ஹாப்பி தான். என்னோட விஷஸும் பிரேயர்ஸும் பிரியங்கா அவர்களுக்கு என்னைக்குமே இருக்கும். யாருமே இதை பத்தி தவறா பேசாதீங்க. பிரியங்கா அவர்கள் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ இப்போ மாகாப்பா அவர்கள் சொல்லியிருக்க இந்த ஒரு விஷயங்கள் தான் சோசியல் மீடியா முழுக்க வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ பல சினிமா பிரபலங்களும் பிரியங்கா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் பிரியங்கா அவர்கள் இப்போ இரண்டாவது திருமணம் பண்ணிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் மாகாப்பா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பார்த்துட்டும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.